திமுக மற்றும் அதிமுக எதிராக தமிழக பாஜக ஒரு தரமான சம்பவத்தை செஞ்சிருக்காங்க. தமிழகத்தை மீட்போம், தமிழகத்தை மீட்கும் வரை போராடுவோம் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய அண்ணாமலை அவர்கள் சூளுரைச்சிருக்காரு. அது பற்றி பார்க்கலாம். அடுத்ததாக அண்ணாமலை அவர்கள் தமிழக பாஜகவுடைய தலைவரா இருப்பாரா இருக்க மாட்டாரா அப்படிங்கிற மாதிரி பேச்சு போயிட்டு இருக்கும் பொழுது நம்முடைய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் அண்ணாமலை அவர்களை கூப்பிட்டு ஒரு புது அசைன்மெண்ட்டை கொடுத்திருக்காரு. திமுக மற்றும் அதிமுக இவங்களுக்கு ஆழமா சொல்லுகிற ஒரு ஆப்பு தான் அந்த அசைன்மெண்ட். அந்த அசைன்மெண்ட் பற்றி நம்ம தெளிவா பார்க்கலாம். நெக்ஸ்ட் திரு ரங்கராஜ் பாண்டே அவர்கள் பல தற்கூரிகளின் வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு. கூடவே பல பேரை போட்டு தாக்கிட்டும் போயிருக்காரு. அது என்ன ஏதுங்கிறதையும் பாத்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த ஒரு வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
வாட்ஸ்அப் வந்து ஃப்ரீயா கொடுத்தான். வாட்ஸ்அப் ஃப்ரீயா கொடுக்கும்போது இந்த வாட்ஸ்அப் மூலமாக மட்டுமே ஒரு கட்சி வளர்ந்திருக்குன்னு சொன்னா இந்தியாவில் அது பிஜேபி தான். காலையில இருந்து உடனே எல்லையில் ராணுவ வீரர்கள், ராமர் கோயில், இஸ்லாமியர்களை நாட்டை விட்டு விரட்ட வேண்டும், பாவாடை கிறிஸ்தவர்களை விரட்ட வேண்டும், இவ்வளவுதான் அந்த வாட்ஸ்அப்ல இருந்தது. நான் பதினஞ்சு இருபது வருஷமா சொல்லிட்டு இருக்கேன் வாட்ஸ்அப்பை பேன் பண்ணணும். பிஜேபிக்காகவே நான் சொல்ல.
எனக்கு உண்மையாலே இந்த வயசான பைத்தியம் யாருன்னு தெரியலங்க. பாஜக எப்ப வந்துச்சு, வாட்ஸ்அப் எப்ப வந்துச்சு? பாஜகவை பார்த்து வாட்ஸ்அப்ல வளர்ந்த கட்சி பாஜகன்னு சொல்லுது பாத்தீங்களா? இது கட்சி புத்தி இருக்குதா? எந்த கட்சியாச்சும் வாட்ஸ்அப்ல வளருமா? வாட்ஸ்அப்ல சொல்லக்கூடிய விஷயங்களை நம்பி யாராச்சும் அந்த கட்சிக்கு ஆதரவு கொடுப்பாங்களா? ஃபர்ஸ்ட் இந்த தற்கொலை கிட்ட யாராச்சும் சொல்லுங்க, ரெண்டாயிரத்தி பத்து ஆகஸ்ட்ல தான் வாட்ஸ்அப் அப்படிங்கிற ஒரு அப்ளிகேஷனை ஆண்ட்ராய்டுக்கு வந்ததுன்னு. பதினஞ்சு இருபது வருஷமா இவன் சொல்றான் நம்ம வாட்ஸ்அப்பை பேன் பண்ண சொல்லி. ஏண்டா எங்களை பார்த்தா என்ன உனக்கு ஊப்பி மாதிரியா தெரியுது? இவெல்லாம் ஒரு ஆளு, இவன் பேசுறதெல்லாம் ஒரு பேச்சு. இதை வேற நிறைய தற்கொலை ஊபிஸ்கள் சோசியல் மீடியால பயங்கரமா ஃபயர் விட்டு ஷேர் பண்ணிட்டு வரானுங்க. டேய் படிங்கடா, தயவு செய்து படிங்கடா. ரைட், சமீபத்துல திருப்பூர்ல தமிழக பாஜக சார்பாக ஒரு பெரிய கூட்டம் ஒண்ணு நடத்தியிருந்தாங்க. அங்க பல தலைவர்கள் மற்றும் பல தொண்டர்கள்லாம் வந்திருந்தாங்க. அந்த மீட்டிங்ல பல தரமான சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. அடுத்த கட்ட பணிகள் என்னென்ன அப்படிங்கறது குறித்து எல்லாம் அந்த மீட்டிங்ல பாஜக சார்பாக பேசியிருக்காங்க. அந்த கூட்டமானது முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்முடைய தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருந்தாரு. அந்த ட்வீட் ஆனது செம வைரலா போயிருக்கு. முக்கியமா இங்க இருக்கக்கூடிய இந்த திமுக மற்றும் அதிமுகவிற்கு அது ஒரு பெரிய பதட்டத்தையே கொடுத்திருக்குன்னு சொல்லலாம். இந்த சைட்ல அந்த ஸ்கிரீன்ஷாட் போடுற, தயவு செய்து பாருங்க. தமிழக மக்களின் எண்ணங்களை பிரதிபலிக்கும் வகையில் தமிழகம் மீட்போம், தளராது உழைப்போம் என்ற பிரகடனம் நேற்று திருப்பூர் மாவட்டம் பெருமாநல்லூரில் நடைபெற்ற தமிழக பாஜக மாநில நிர்வாகிகள், மாவட்ட தலைவர்கள் மற்றும் மண்டல தலைவர்கள் ஆலோசனை கூட்டத்தில் வெளியிடப்பட்டது. தமிழகத்தில் அநீதி, அராஜகம், வன்முறை மற்றும் லஞ்ச ஊழல் நிறைந்த திமுக ஆட்சியை அகற்றி தமிழகத்தை மீட்போம். ஊழலற்ற, குற்றமற்ற, போதையற்ற, இயற்கை வளங்கள் சுரண்டலற்ற அறத்தின் ஆட்சியை அமைப்போம். அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி பெற்ற பாரதத்தின் முதன்மையான மாநிலமாக தமிழகத்தை மாற்றுவோம். எல்லோருக்கும் எல்லாமும் கிடைக்கும் சமத்துவ சமூக சமநீதியை நிலைநாட்டுவோம். இதுவே நமது லட்சியம் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய அண்ணாமலை அவர்கள் இந்த ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு.
தமிழகத்துல இந்த அநீதி, அராஜகம், வன்முறை, லஞ்சம், ஊழல், அப்புறம் இந்த போதை, இயற்கை வளங்களை சுரண்டுறது, இத மாதிரியான விஷயங்கள் திமுகவுடைய ஆட்சி காலகட்டத்துல மட்டும் நடக்கலங்க. அதிமுக திமுக இவங்க ரெண்டு பேரும் ஆட்சி பண்ணும்பொழுது இது நடந்துட்டு தான் இருக்கு, நடந்துட்டு இருந்தது, நடந்திருக்கு. இவங்களே மறுபடியும் ஆட்சிக்கு வந்தாங்கன்னா மறுபடியும் இது நடக்கும். இது எல்லாத்துக்கும் முன்னாடி பாஜக செய்ய வேண்டியது, பாஜக இல்ல பாஜக கிடையாதுங்க, பாஜக இருக்கிற ஒருத்தர், தமிழக பாஜக இருந்த ஒருத்தர் இப்ப தொடர்ந்து ரெண்டாவது முறையாக இணையமைச்சரா இருக்காரு திரு எல்முருகன் அவர்கள் தான். அவரு செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். அதை அவர் சரியா செஞ்சாலே போதும், இங்க முக்காவாசி பிரச்சனை ஒழிஞ்சிரும். தெரிஞ்சும் வதந்திகளை பரப்புறவனுங்க, தெரிஞ்சும் தவறான செய்திகளை போடுறவனுங்க, தெரிஞ்சும் மிஸ்லீட் பண்ணக்கூடிய செய்திகளை உருவாக்குறவனுங்க, இவனுங்களுடைய பேஜஸ சேனல்ஸ முடக்கினாலே போதும். இதெல்லாம் பண்ணாலே ஊருக்குள்ள முக்காவாசி பிரச்சனை முடிஞ்சிரும். திரு எல்முருகன் அவர்கள் தொடர்ந்து ரெண்டாவது முறையா இணையமைச்சரா இருக்காரு. ஒரே டிபார்ட்மெண்ட்ல தொடர்ந்து ரெண்டாவது முறையா இணையமைச்சரா இருக்காரு. அவருடைய துறையை சம்பந்தப்பட்டு தமிழகத்துல ஏகப்பட்ட அநாகரிகமான காரியங்கள் நடந்துட்டு இருக்கு. ஆனா மனுஷன் ஒரு ஸ்டெப்பும் எடுக்காம உட்கார்ந்துங்கன்னு மிச்சர் தான் சாப்பிட்டுட்டு இருக்காரு. என்னத்த சொல்றது, நீங்களே சொல்லுங்க. அவரு தமிழக பாஜகவுடைய முன்னாள் தலைவரா இருந்தவர். அவருக்கு எல்லா விஷயமும் நல்லாவே தெரியும். இருந்தாலும் கூட எப்படி அவரு இவ்வளவு அமைதியா இருக்காருன்னு தான் தெரியல. சோசியல் மீடியால நீங்க பார்த்திருப்பீங்க, தொடர்ந்து பாரத பிரதமர் மோடி அவர்களை குறித்தும் பல மத்திய அமைச்சர்களை குறித்தும் ரொம்ப ரொம்ப கேவலமா அசிங்க அசிங்கமாலாம் பேசி நிறைய பேரு நிறைய ட்வீட்ஸ் போஸ்ட் எல்லாம் போட்டுட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. அவங்க மேல ஏதாச்சும் ஆக்ஷன் எடுங்க, அவங்க மேல கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி இங்க இருக்கக்கூடிய சில முக்கியமான பாஜக தலைவர்கள் கிட்ட சொன்னோம்னா அவங்க என்ன சொல்றாங்க, அவங்கன்னா எல்லாருமே கிடையாது, ஒரு சிலர் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியதானே, நீ போய் கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி நமக்கே திருப்பி சொல்றாங்க. இவரெல்லாம் கட்சியில மிக மிக முக்கியமான மூத்த தலைவர். ஆனா அவரு பாத்தீங்கன்னா நம்மள போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ண சொல்றாரு. இத்தனைக்கும் சோசியல் மீடியால இருக்கக்கூடிய முக்காவாசி சங்கிகள், தமிழக பாஜகவிற்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய முக்காவாசி சங்கிகள் யாருமே பாஜகவுடைய தொண்டர்களே கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது பாஜகவுடைய தலைவர்களை குறித்தோ பாஜகவுடைய மத்திய அமைச்சர்கள் குறித்தோ அவதூறு பரப்பும் போது இவங்களா இது மாதிரிலாம் பேசுறாங்க, இவங்க மேல ஆக்ஷன் எடுங்கன்னு நாம சொன்னோம்னா நம்மள போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ண சொல்றாங்க. அங்க அண்ணாமலை அவர்கள் அவருடைய உயிரை கொடுத்து கட்சியை வளர்த்துட்டு இருக்காரு, அவ்வளவு வேலை பார்த்துட்டு இருக்காரு. ஆனா இங்க இருக்கக்கூடிய முக்கியமான மூத்த தலைவர்களே இத மாதிரி ரொம்ப கேர்லெஸ்ஸா நடந்துக்கிறாங்க. நம்ம எல்லாருமே பொத்தாம் பொதுவா அப்படி சொல்லிட முடியாது. எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு மூணு முக்கியமான மூத்த தலைவர்கள் தமிழக பாஜக அப்படிதான் இருக்காங்க. தமிழக பாஜகக்குள்ள ஏதாச்சும் ரிஃபார்ம் கொண்டு வரணும்னா தயவு செய்து அண்ணாமலை அவர்களே இத மாதிரி இருக்காங்க பாத்தீங்களா, இத மாதிரி இருக்கக்கூடிய தலைவர்களை ஃபர்ஸ்ட் நீங்க களையிடுங்க. அடுத்து பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, உங்களுக்கே நல்லாவே தெரிஞ்சிருக்கும். லாஸ்ட் டூ த்ரீ மந்த்ஸா தொடர்ந்து இந்த திமுக ஜால்ராக்கள் உட்பட பல உத்தம ஊடகவாதிகள் பேசிட்டு இருந்த விவகாரம், அண்ணாமலை அவர்கள் தமிழக பாஜக தலைவராக இருப்பாரா, அவர் மாற்றப்படுவாரா, அவர் பதவி இழப்பாரா, இத மாதிரிதான் தொடர்ந்து பேசிட்டு இருந்தானுங்க.
இப்போ இதுக்கு எல்லாத்துக்குமே பாஜக மேலிடம் முற்றுப்புள்ளி வச்சிருக்கு. முக்கியமா உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு. தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்களை டெல்லிக்கு கூப்பிட்டு டெல்லியில நம்முடைய அண்ணாமலை அவர்களுக்கு முக்கியமான ஒரு அசைன்மெண்ட்டை நம்முடைய அமித்ஷா அவர்கள் கொடுத்திருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அண்ணாமலை அவர்களுக்காகவே புது அசைன்மெண்ட்டை அமித்ஷா அவர்கள் கொடுத்திருக்காரு. தெலுங்கானால எதை மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜியை அங்க இருக்கக்கூடிய பாஜக ஃபாலோ பண்ணாங்களோ அதே மாதிரி தமிழகத்திலையும் பாஜக அந்த மாதிரியான ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் கிடையாதுங்க, அதிமுக திமுகவுடைய பங்காளி கட்சியான அதிமுகவை மூன்றாம் கட்டத்துக்கு, அதாவது மூணாவது கட்சியா நீங்க மாத்தணும், அவங்கள மூன்றாவது இடத்துக்கு நீங்க தள்ளணும் அப்படிங்கிற மாதிரியும் நம்முடைய அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்காரு. தமிழக பாஜக தலைவராக அண்ணாமலை இருப்பாரா இருக்க மாட்டாரா அப்படிங்கிற மாதிரியான ஒரு டாக்கு பயங்கர காரசாரமா போயிட்டு இருக்கும் பொழுது இப்ப நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை மையமா வச்சுக்கிட்டு அண்ணாமலை அவர்களுக்கு புது அசைன்மெண்ட்டும் கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம தெலுங்கானால என்னென்ன மாதிரியான விஷயங்கள் பாஜக பண்ணிச்சோ அதே மாதிரியான ஸ்ட்ராட்டஜியை நீங்க தமிழகத்துல பில்டு பண்ணுங்க, அதே மாதிரி நீங்க தமிழகத்துல இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரியும் அறிவுரை சொல்லியிருக்காரு. திமுக அதிமுக இந்த ரெண்டு பெரிய கட்சிக்கும் பெரிய ஆப்பு சொல்கிற மாதிரியான விஷயங்களை அமித்ஷா அவர்கள் அண்ணாமலை அவர்களுக்கு சொல்லியிருக்காரு, அறிவுரையா சொல்லியிருக்காரு. உங்களுக்கே நல்லாவே தெரியும், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலின் பொழுது அதிமுகவிற்கும் பாஜகவிற்கும் எந்த மாதிரியான ஒரு விரிசல் ஏற்பட்டது, எப்படி ரெண்டு பேருமே பிரிஞ்சாங்க, அதுக்கப்புறம் அண்ணாமலை அவர்கள் எப்படி ஒரு தனி கூட்டணியை அமைச்சு பதினெட்டு சதவீதம் கிட்டத்தட்ட பதினெட்டு சதவீத வாக்குகளை எப்படி தமிழக பாஜக தனியா நின்னு முதல் முறையா தனியா நின்னு வாங்கினாங்க அப்படிங்கிறது எல்லாமே நீங்க பார்த்திருப்பீங்க. ஆக்சுவலி இந்த ஒரு சம்பவத்தை வச்சுக்கிட்டு தான் அண்ணாமலைய பாஜக மேலிடம் மாத்த போகுது, அண்ணாமலையுடைய பதவி காலியாக போகுது அப்படிங்கிற மாதிரி இங்க இருக்கக்கூடிய நிறைய பேர் பேசிட்டு இருந்தாங்க. ஆனா பாஜகவினுடைய மேலிடம் பார்த்த விஷயமே வேற. ஏன்னா அது வரைக்கும் தமிழக பாஜகவிற்கு இருந்த ஓட்டு சதவீதம் ரொம்ப ரொம்ப கம்மி, கிட்டத்தட்ட மூன்றரை நாலு இந்த அஞ்சுக்குள்ளதான் அவங்களுடைய ஓட்டு சதவீதம் இருந்தது. ஆனா அண்ணாமலை அவர்கள் இந்த முறை நம்ம தனியா தான் நிக்கணும், தனித்து நிக்கணும், நாம தனியா ஒரு கூட்டணியை பில்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டணி அமைச்சு பதினெட்டு சதவீத ஓட்டை பாஜக வாங்கியிருக்கு தனித்து. இது எல்லாத்தையுமே பார்த்ததுக்கு அப்புறமா தான் பாஜக மேலிடம் அண்ணாமலை அவர்களுக்கு இன்னொரு புது அசைன்மெண்ட்டையும் கொடுத்திருக்காங்க. உங்களுக்கு ஃபர்ஸ்டே சொன்ன பாத்தீங்களா, தெலுங்கானால எதை மாதிரியான விஷயத்த பாஜக ஃபாலோ பண்ணாங்களோ அதே மாதிரி நீங்க தமிழகத்துல ஃபாலோ பண்ணணும், அந்த ஸ்ட்ராட்டஜியை நீங்க தமிழகத்துல இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அமித்ஷா அவர்கள் அண்ணாமலைக்கு சொன்னதா சொல்லியிருந்தேன் பாத்தீங்களா. அது என்ன மேட்ருனா, தெலுங்கானால பாரத ராஷ்டிர சமிதி அப்படிங்கிற ஒரு கட்சி ஒண்ணு இருக்கு. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான பெரிய கட்சி. இங்க எப்படி திமுக அதிமுக இருக்கோ அத மாதிரி தெலுங்கானால அந்த ஒரு கட்சி, திரு சந்திரசேகர் ராவ் இருக்கார் இல்லையா, அவர் தான் தொடர்ந்து முதலமைச்சரா இருந்தாரு. பட் அவருடைய சாம்ராஜ்யமானது இப்போ அழிஞ்சு போச்சு. தெலுங்கானால இப்ப ரீசெண்டா நடந்த சட்டமன்ற தேர்தல்ல பாஜகவானது இரண்டாம் இடத்துக்கு வந்தது. அங்க மிகப்பெரிய அசுர பலத்துல இருந்த பாரத ராஷ்டிர சமிதியானது மூன்றாம் இடத்துக்கு தள்ளப்பட்டது. அதாவது இங்க இருக்கிற திமுக அதிமுக மாதிரி அங்க அந்த ஒரு கட்சி பெரிய கட்சி சொல்லியிருந்தா இல்லையா, அந்த கட்சியானது இப்ப ரீசெண்டா நடந்த தேர்தல்ல மூன்றாம் இடத்துக்கு போச்சு.
அந்த டைம்ல பாஜகவானது கிட்டத்தட்ட பதினாலு சதவீத ஓட்டை வாங்கியிருந்தாங்க. அங்க சட்டமன்ற தேர்தலானது முடிஞ்சு ஒரு சில மாதங்கள்ல மக்களவை தேர்தல் நடந்தது. அந்த நேரத்துல பாஜகவோட மேலிடம் தெலுங்கானா பாஜகவிற்கு சொன்ன விஷயம் என்னன்னா, நீங்க சட்டமன்ற தேர்தலை வாங்கின ஓட்டை விட இரண்டு மடங்கு அதிகமாக இந்த தேர்தலை நீங்க வாங்கணும், இந்த மக்களவை தேர்தலை நீங்க ரெண்டு மடங்கு அதிகமான ஓட் ஷேர் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பாஜக மேலிடம் சொன்ன மாதிரியே ரெண்டு மடங்கு இல்ல, அதுக்கு மேலேயே அங்கிருந்த பாஜக ஓட்டு ஷேர் வாங்கியிருந்தாங்க. கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு சதவீத ஓட் ஷேர் பாஜக வாங்கியிருந்தாங்க. பதினேழு இடங்கள்ல எட்டு இடங்கள்ல பாஜக பிடிச்சது. அது மட்டும் இல்லாம இந்த மக்களவை தேர்தலிலும் இந்த சந்திரசேகர் அவருடைய கட்சி இருக்கு இல்லையா, பாரத ராஷ்டிர சமிதி, இந்த கட்சியானது மூன்றாம் இடத்துக்கு தள்ளப்பட்டது. அதாவது சட்டமன்ற தேர்தலிலும் மூன்றாம் இடத்துக்கு தள்ளப்பட்டது, இந்த மக்களவை தேர்தலிலும் மூன்றாம் இடத்துக்கு தள்ளப்பட்டது. இப்ப அந்த கட்சியினுடைய எதிர்காலம் என்ன அப்படிங்கிறது அந்த கட்சியினருக்கே தெரியல. ஏன்னா அந்த கட்சியானது முழுவதுமாக அழிஞ்சு போச்சு. தெலுங்கானால எத மாதிரியான அரசியல் சூழ்நிலை இருந்ததோ இப்போ அதே மாதிரியான ஒரு அரசியல் சூழ்நிலை தான் தமிழகத்துல இருக்கு. சோ நீங்க தெலுங்கானால ஃபாலோ பண்ண ஸ்ட்ராட்டஜிஸ தமிழகத்திலேயே ஃபாலோ பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்காரு. எதனால குறிப்பிட்டு அதிமுகவை மூன்றாம் இடத்துக்கு நீங்க தள்ளணும் அப்படிங்கிற மாதிரி அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்காருன்னா, இப்ப அதிமுக தான் ஃபர்ஸ்ட் ரொம்ப ரொம்ப வீக்கா இருக்கு, ஓகேங்களா. இப்போ இந்த மக்களவை தேர்தல்ல இருபத்தஞ்சு சதவீதம் தான் அவங்களுடைய ஓட் ஷேரா இருக்கு. பயங்கரமா சுருங்கி போச்சு. பெரிய அளவுல கூட்டணி அப்படிங்கிறது அதிமுகவுக்கு இல்லவோ இல்ல, கூட்டணி கட்சிகளும் பெருசா இல்ல, அவங்களுடைய ஓட் ஷேர் அப்படிங்கிறதும் பெருசா இல்ல, கட்சிக்குள்ளேயே ஏகப்பட்ட உட்கட்சி பூசல்கள் நடந்துட்டு இருக்கு. சோ ஃபர்ஸ்ட் அதிமுகவை காலி பண்றது ஈஸி, நீங்க அதிமுகவை மூன்றாம் கட்டத்துக்கு நீங்க தள்ளுங்க, அவங்கள மூன்றாவது கட்சியா மாத்துங்க அப்படிங்கிற மாதிரி அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்காரு. அதிமுக இந்த காலகட்டத்துல மிகப்பெரிய சரிவை நோக்கி போயிட்டு இருக்கு. சோ இந்த சரிவை பாஜக அவங்களுக்கு சார்பாக யூஸ் பண்ணிக்கிட்டு அந்த கட்சியை இன்னும் காலி பண்ணணும், அவங்கள எந்த அளவு பின்னாடி தள்ள முடியுமோ நீங்க அந்த அளவு பின்னாடி தள்ளணும். இப்ப அதிமுகவுடைய கூட்டணி கட்சியில ஒரு பெரிய கட்சின்னு சொல்லப்படுற கட்சி பாத்தீங்கன்னா தேமுதிக தான். எப்படியாச்சும் தேமுதிகவை நீங்க பாஜக பக்கம், அதாவது பாஜகவுடைய கூட்டணியில நீங்க தேமுதிகவை சேர்த்துட்டீங்கன்னா பாஜகவுடைய ஓட் ஷேர் ஆனது இன்னும் அதிகரிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஐடியாவும் கொடுத்திருக்காரு. இப்ப தமிழக பாஜக செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்ன அப்படிங்கிற மாதிரி அமித்ஷா சொல்றாருன்னா, மக்கள் நலத்திட்டங்கள், மக்களுக்கு தேவையான விஷயங்களை தயவு செய்து நீங்க செய்யுங்க, நீங்க அவங்களுக்கான விஷயங்கள் செய்யறதுல முனைப்பு காட்டுங்க. முக்கியமா மத்திய அரசுடைய நலத்திட்டங்கள் இருக்கு இல்லையா, அந்த நலத்திட்டங்களை குறித்தான விழிப்புணர்வை மக்களிடத்துல ஏற்படுத்துங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. தெலுங்கானால இருக்கக்கூடிய பாஜக எப்படி கஷ்டப்பட்டு அவங்களுடைய கட்சியை தெலுங்கானா முழுவதும் பரப்பி இந்த அளவு கட்சியை வளர்த்திருக்காங்க அப்படிங்கிறத தயவு செய்து ஸ்டடி பண்ணி அதே மாதிரியான விஷயங்களை நீங்க தமிழகத்துல பண்ணுங்க. தமிழகத்துல பாஜகவை நீங்க வளர செய்யுங்க. இப்ப வளர்ந்திருக்கிறத விட ரெண்டு மடங்கு அதிகமா தமிழகத்துல பாஜக வளரணும் அப்படிங்கிறதையும் அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்காரு. இப்ப நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாமே திருப்பூர்ல சமீபத்துல பாஜக சார்பாக ஒரு கூட்டம் நடந்தது பாருங்க. அந்த கூட்டத்துல பாஜகவினர் பேசியிருக்காங்க.
எப்படி பாஜக அடுத்த கட்ட நகர்வுக்கு தயாராகணும், என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யணும், எப்படி திமுகவையும் அதிமுகவையும் எதிர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்களை குறித்து திருப்பூர் மீட்டிங்ல அவங்க பேசியிருக்காங்க. அண்ணாமலை அவர்கள்கிட்ட பாஜக மேலிடம் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் சொன்னாங்களோ, என்ன மாதிரியான அறிவுரைகள் சஜஷன்கள்லாம் சொன்னாங்களோ அதை எல்லாத்தையுமே நம்முடைய அண்ணாமலை அவர்கள் இந்த மீட்டிங்ல பாஜக நிர்வாகிகளுக்கு சொல்லியிருக்காரு. இந்த விஷயத்தை கேள்விப்பட்டுதான் இப்போ திமுகவும் அதிமுகவும் மரண பீதியில இருக்காங்க. ஏன்னா உங்களுக்கே நல்லாவே தெரியும், பாஜக அவ்வளவு சீக்கிரம் யாருமே பெருசா டார்கெட்ல வைக்காது. அவங்க டார்கெட்ல வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டார்கெட்டை முடிக்கிற வரைக்கும் அவங்க அதுக்கான வேலைகளை தான் பார்த்துட்டே இருப்பாங்க. நீங்க பாஜக பண்ண எல்லா விஷயத்தையும் நீங்க எக்ஸாம்பிளா எடுத்துக்கலாம். அவங்க சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் பாத்தீங்கன்னா அவங்களால செய்ய முடியும் அப்படின்றத அவங்க நம்பினா மட்டும்தான் அந்த விஷயத்தையே அவங்க சொல்லுவாங்க. இப்போ வரைக்கும் பாஜக சொன்ன எல்லா விஷயத்தையுமே அவங்க செஞ்சிருக்காங்க. சோ பாஜகவுடைய மேலிடமே அண்ணாமலர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு அசைன்மெண்ட் கொடுத்திருக்காங்கன்னா கண்டிப்பா இதை நடத்தாம அவங்க விட மாட்டாங்க. பாஜக மேலிடம் எப்படின்னு நம்மள நிறைய பேருக்கு தெரியாது. பட் அண்ணாமலை அவர்கள் எப்படின்றத நம்ம எல்லாருக்குமே தெரியும். முக்கியமா இங்க கூடிய திமுக அதிமுகக்களுக்கு நல்லாவே தெரியும். சோ அண்ணாமலை அவர்கள் கையில இந்த அசைன்மெண்ட் போயிருக்கிறது தான் இவங்க எல்லாருக்குமே மரண பயத்தை ஏற்படுத்தியிருக்கு. எல்லாருமே பீதியில வேற இருக்காங்க. எப்படி எல்லாம் நம்மள நோண்ட போறாங்க, என்ன மாதிரியான விஷயங்கள் செய்ய போறாங்க, எப்படி எல்லாம் நம்மள சிக்கல்ல சிக்க வைக்க போறாங்க அப்படிங்கறதான் இந்த ரெண்டு திராவிட கட்சிகளுமே இப்போ யோசிச்சுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் ஒரு கோர்ஸ் படிக்கிறதுக்காக வெளிநாட்டுக்கு போக போறாரு. ஒரு சில தினங்கள் அவர் இங்க இருக்க மாட்டாரு. இந்த ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு இங்க இருக்கக்கூடிய பல தற்கொலை ஊடகவாதிகள், இங்க இருக்கக்கூடிய உத்தம ஊடகவாதிகள் இஷ்டத்துக்கும் பல வதந்திகளை பரவிட்டே இருந்தாங்க. அந்த வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி நம்முடைய ரங்கராஜ் பாண்டே அவர்கள் ஒரு தரமான சம்பவத்தை செஞ்சிருக்காரு. அது என்ன மாதிரியான கோர்ஸ், எத்தனை நாள் கோர்ஸ், எத்தனை நாள் அண்ணாமலை அவர்கள் அங்க இருக்க போறாரு, அவர் அங்க இருந்தாருன்னா இங்க இருக்கக்கூடிய வேலைகளை எப்படி பார்க்க போறாங்க, அது மட்டும் இல்லாம இங்க இருக்கக்கூடியவர்கள் அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக எப்படி எல்லாம் சூனியம் வைக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்முடைய பாண்டே அவர்கள் சொல்லியிருக்காரு. ஃபர்ஸ்ட் இந்த ஒரு குட்டி கிளிப்பிங் பாத்துருங்க, அதுக்கப்புறமா நாம நம்முடைய கருத்துக்களை பார்க்கலாம்.
இதே பாலிடிக்ஸ் தொடர்பானதான். அதுவுமே நூறு நாள் தான். இவங்கெல்லாம் நினைக்கிற மாதிரி ஆறு மாசம் எட்டு மாசம் கோர்ஸ் இல்லை, மூன்றரை மாசம் கோர்ஸ், நூறு நாள் கோர்ஸ் தான். அது வந்து நம்ம ஊர்லயே வந்து காலேஜுக்கு போனா வந்து பதினொரு மணிக்கு மேலே எவனும் உள்ள உட்காந்துருக்க மாட்டான். அங்க என்ன நீங்க விடிய விடிய உட்காந்துருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? அதுக்கப்புறம் இதெல்லாம் மேல் படிப்புகள், புரியுதுங்களா? இது வந்து ஸ்கூல் கிடையாது. ஸ்கூல்ல நீங்க பாத்தீங்கன்னா ஒன்பது மணிக்கு உள்ள போனா நாலரை மணி வரைக்கும் வெளியே வர முடியாது. இதுதான் ஓடிட்டு இருக்கு குளோபலா. இதெல்லாம் ஓடிட்டு இருக்கு. அமெரிக்கன் பாலிடிக்ஸ் இப்படி போயிட்டு இருக்கு, பிரிட்டன் பாலிடிக்ஸ் இப்படி போயிட்டு இருக்கு, ஏசியால இப்படி போயிட்டு இருக்குங்கிற விஷயங்கள் தெரியும். லீடர்ஷிப் குவாலிட்டி எப்படி கொண்டு டெவலப் பண்ணணும் அப்படிங்கிறது அப்புறம் ஏற்கனவே தெரியும். அவருக்கு வந்து ரிகரஸ் ட்ரைனிங் ஐபிஎஸ்ல முடிச்சவர், சரிங்களா? அவர் வந்து ஒரு ஒரு பக்கா அரசியல்வாதிங்கிறத இந்த ரெண்டு வருஷத்துல உலகத்துல எல்லாரும் பார்த்துட்டாங்க. அவருக்கு வந்து அரசியல் தெரியுமா, அவர் வந்து ஐபிஎஸ் ஆஃபீஸரு அப்படி நடக்கும் நடக்காதுன்னு சொல்லிட்டு இருந்தவங்க எல்லாம் ஆடி போயிட்டாங்க. அண்ணாமலை மாத்தணும்னு எல்லாரும் வந்து எலுமிச்சம்பளம் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க, எப்படியாவது அண்ணாமலை மாத்திரு சாமி அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? அப்ப he knows what politics is. அப்ப இங்க போய் அவர் ஒன்றும் கத்துக்க வேண்டியது, அவருக்கு ஒரு படிக்கிறதுல ஒரு ஆர்வம் உண்டு, நிறைய ஒரேஷியஸ் ரீடர், அவர் புக்கு படிக்கிறதுக்கு ஆர்வம் உண்டு, இது என்னன்னு பார்த்துப்பேன் போன்ற அவ்வளவுதான்.
அதாவது டெல்லியில இருக்கிற மூத்த பத்திரிகையாளர்களே வந்து அண்ணாமலை அவர்கள் ராஜினாமா கடிதம் கொடுத்துட்டாருங்கிறத ஊர்ஜிதப்படுத்தியிருக்காங்க. நிறைய பேர் அதை வந்து பேசியிருக்காங்க. ராஜினாமா கடிதம் கொடுப்ப கொடுப்பதற்கான காரணம் என்னவா இருக்கும்?
ராஜினாமா கடிதம் இப்போ கொடுத்தாரா இல்லையான்னு எனக்கு தெரியாது. அவர் ஏடிஎம்கே பிஜேபி அலைன்ஸ் வேணும் வேண்டான்னு எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு பிரச்சனை வந்தபோது அவர் ஆஃபர் பண்ணார். அது எனக்கு தெரியும். நான் வேணா விளைவிக்கிறேன், நீங்க உங்களுக்கு என்ன முடிவுன்னு பண்ணிக்கோங்க, உங்களுக்கு நான் தொந்தரவா இருக்க மாட்டேன். ஏடிஎம்கேட கூட்டணி சேர்ந்தா நான் விலகுவேன்னு சொல்லலை, புரியுதுங்களா? நான் இருக்கிறதுனால உங்களுக்கு அலையன்ஸ்ல ஃபார்மேஷன்ல சிக்கல் இருக்கும்னு நான் விலகிக்கிட்ட தயாரா இருக்கேன். நான் எனக்கு ஒன்றும் நான் தடையா இருக்க மாட்டேன் பிஜேபியோடைய ஆக்டிவிட்டிக்கு அப்படின்னு அவர் சொன்னார். அது வந்து கிட்டத்தட்ட ரெசிக்னேஷன் ஆஃபர் தான் அவர் கொடுத்தார். அது கிட்டத்தட்ட இல்லை, ஆல்மோஸ்ட் ஆமான்னு சொல்லலாம். நான் ராஜினாமா பண்ண தயாரா இருக்கிறேன், நீங்க கடிதம் வேணா வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. I will not be an hindrance. அந்த மாதிரி ஒரு ஆஃபர் கொடுத்தார். அது தலைமையை ஏற்றுக்கல. Not at your cost அப்படிங்கிற அவங்க தெளிவாக இருந்தாங்க. அவங்க அதிமுக தலைமையை விரும்பினாங்க, ஆனால் அவங்க அந்த தலைமை இல்லை. அப்படி இவருக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருச்சா, ஏதாவது தோத்துருச்சா, கட்சி ஓஹோன்னு வளர்ந்துருக்கு, ஏழு எட்டு தொகுதியில் நம்பர் டூ வந்துட்டாங்க. அப்போ அவங்க எதுக்காக ராஜினாமா பண்ணோம்? ஸோ ராஜினாமா பண்ணிட்டாராமே அப்படின்னா எதுக்காக பண்ணட்டும், நான் ஒன்றும் பண்ண வேண்டாம், பண்ணல, அவர் பண்ணியிருக்க மாட்டாரு, நான் எனக்கு தெரியும், அதெல்லாம் சொல்ல. ஏன் பண்ணும்? ஒரு காரணம் இருக்கும்ல. ரயில் விபத்து நடந்துச்சு, அமைச்சர் ராஜினாமா பண்ணாரு. கட்சி முழுமையா டெபாசிட் போச்சு, தோத்துருச்சு, ராஜினாமா பண்ணார். I can understand. என்ன ஆச்சுன்னு ராஜினாமா பண்ணும்?
கரெக்ட் இல்ல? அண்ணாமலை அவர்கள் என்ன பண்ணாருன்னு சொல்லி ராஜினாமா பண்ணணும். அவர் வந்ததுக்கு அப்புறமா கட்சி சரிவை நோக்கி போயிருக்கா? இல்ல வளர்ந்திருக்கு, பயங்கரமா வளர்ந்திருக்கு. இதுக்கு முன்னாடி வாங்கின ஓட் ஷேரை விட அண்ணாமலை அவர்களுடைய தனிப்பட்ட அவருடைய அந்த பிளான்னால பாத்தீங்கன்னா ரெண்டரை மடங்கு மூணு மடங்கு அதிகமான ஓட் ஷேரை இந்த முறை பாஜக வாங்கியிருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அண்ணாமலை அவர்கள் எதுக்கு ராஜினாமா பண்ணணும்? ஃபர்ஸ்ட் அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக இது மாதிரி ஏன் இவங்க கேள்வி கேட்கறாங்கன்னு தான் தெரியல. அந்த அளவு அண்ணாமலை அவர்களை பார்த்து இவங்க எல்லாருமே பயந்து போய் கிடக்குறாங்க. அண்ணாமலை அவர்கள் படிக்க போற அந்த கோர்ஸ் இருக்கு இல்லையா, அது வெறும் நூறு நாள் கோர்ஸ் தான். கிட்டத்தட்ட ஒரு மூணு மாசம் கோர்ஸ் தான். வெறும் மூணு மாசம் மட்டும்தான் அண்ணாமலை அவர்கள் அங்க இருக்க போறாரு. அந்த இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸ் குறித்து, இந்த ஜியோ பாலிடிக்ஸ் குறித்து, அந்த நாடுகள்ல எது மாதிரி பாலிடிக்ஸ் நடக்குது, இந்த நாடுகள்ல எது மாதிரியான பாலிடிக்ஸ் நடக்குது, அவங்க எது மாதிரியான விஷயங்கள்லாம் கையாளுறாங்க, எப்படி ஒரு ப்ராப்ளம்க்கு சொல்யூஷன் கண்டுபிடிக்கிறாங்க, இத மாதிரியான விஷயங்கள் தான் இந்த லீடர்ஷிப் குவாலிட்டியை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்துறதுக்கான ஒரு கோர்ஸ் தான் அது. பட் இங்க இருக்கக்கூடியவர்கள் ஆறு மாசம் இவரு போயிட்டு போறாரு, ஒரு வருஷம் போயிட போறாரு, அவ்வளவுதான், அண்ணாமலை காலி அப்படிங்கிற மாதிரி இஷ்டத்துக்கும், அது ஊடகவாதிகளா இருக்கக்கூடியவர்கள், மெயின் ஸ்ட்ரீம் மீடியால ஊடகவாதிகளா இருக்கக்கூடியவர்கள் கூட இத மாதிரிதான் அவதூறு பரப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. திமுகவுடைய மூத்த தலைவர் திரு ஆர் எஸ் பாரதி அவர்கள் ஒரு முறை இந்த ஊடகங்கள் எல்லாம் பார்த்துட்டு ரெட் லைட் மாதிரி இவங்க நடந்துக்கிறாங்க அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தாரு பாத்தீங்களா? அது நூத்துக்கு நூறு உண்மை. அவர் சொன்ன மாதிரி தான் இங்க கூடிய மீடியாக்கள் ரெட் லைட் மாதிரி தான் நடந்துக்கிறாங்க. கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இதோட நம்ம முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. ராமராஜ்யத்தை பிரதமர் மோடி நடத்தி வருகிறார். நாட்டில் ராமராஜ்யத்தை பிரதமர் நரேந்திர மோடி நடத்தி வருகிறார். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற வகையில் நாடு பொருளாதாரத்தில் வளர்ந்து வருகிறது. கடந்த பத்து ஆண்டுகளில் இருபத்தஞ்சு கோடி பேர் வறுமையிலிருந்து மீண்டு வந்துள்ளனர் அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் ராமேஸ்வரத்துல பேசியிருக்காரு. அப்புறம் இது பாருங்க, தமிழகத்தில் வேலையில்லா திண்டாட்டம், கே பாலகிருஷ்ணன்.
கம்யூனிஸ்டுக்காரங்க, கம்யூனிஸ்டுக்காரர் தமிழக அரசுக்கு எதிராக பேசுகிறாரு. தமிழகத்தில் வேலையில்லா திண்டாட்டத்தால் இளைஞர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். அரசு துறைகளில் காலி இடங்கள் நிரப்பப்பட வேண்டும். அவுட் சோர்ஸ் முறையில் பணியாளர்களை தமிழக அரசு நியமிப்பது நல்லது அல்ல, அதை பரிசீலிக்க வேண்டும். கூட்டணி கட்சிகளிடையே கருத்து வேறுபாடு எழுவது சகஜம், அதற்கும் தேர்தலுக்கும் தொடர்பில்லை. ஆஹா, எவ்வளவு நாசுக்கா இது மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லிக்கிறார் பாத்தீங்களா? மார்க்சிஸ்ட் மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணன். உம் அடுத்ததாக இத பாருங்க. பொது இடம் ஆக்கிரமித்து சர்ச் போராட்டம் துவங்கிய கிராம மக்கள். நெல்லை மாவட்டம் திசையன்விளை அருகே தெற்கு ஏராந்தையில் நூத்தி ஐம்பது ஹிந்து குடும்பத்தினர் வசிக்கின்றனர். இங்குள்ள ஒரே ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தினர் பொது இடத்தை ஆக்கிரமித்து சர்ச்சு கட்டுவதை எதிர்த்து ஊர் மக்கள் போராட்டம். வீடுதோறும் கருப்பு கொடி கட்டி கோவில் வளாகத்தில் இன்று உண்ணாவிரதம் இருந்தனர். அதாவது நூத்தி ஐம்பது ஹிந்து குடும்பங்கள் இருக்கக்கூடிய ஒரு ஏரியால ஒரே ஒரு கிறிஸ்துவ குடும்பம் இருக்கு. அந்த கிறிஸ்துவ குடும்பம் என்ன பண்ணிருக்கு, ஒரு பொது சொத்தை ஆக்கிரமிச்சு அங்க சர்ச்சு கட்டுது. ஒரே ஒரு கிறிஸ்துவ குடும்பம், ஒரே ஒரு கிறிஸ்துவ குடும்பம். கடைசியாக இத பாருங்க, சிபிஐஎம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் இருக்கு இல்லையா, அவங்க இந்த ஒரு கண்டன பதிவு போட்டிருக்காங்க. C P I M Polit Bureau statement on reports of attacks on Hindu places of worship and the minority community in Bangladesh. அதாவது பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய ஹிந்துக்கள் மீது, மைனாரிட்டி பீப்புளா இருக்கக்கூடிய ஹிந்துக்கள் மீது அங்க இருக்கக்கூடிய மெஜாரிட்டி பீப்புள்ஸ், இந்த இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் தொடர்ந்து தாக்குதல் நடத்துறாங்க இல்லையா, அதை கண்டித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அவங்க கண்டன அறிக்கையை பதிவு செஞ்சிருக்காங்க. உண்மையாலே இது பாக்குறதுக்கு எனக்கு விசித்திரமா தான் இருக்கு. சிபிஐஎம் பாத்தீங்கன்னா இது மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. தமிழகத்துல இருக்கக்கூடிய சிபிஐஎம் பாத்தீங்கன்னா தமிழக அரசு குறித்து ஒரு விமர்சனத்தை முன்னெடுத்து வச்சிருக்காங்க. நாட்டுல என்ன நடக்குது அப்படிங்கிறது கொஞ்சம் கன்ஃபியூஷனா தான் இருக்குது. சோ அதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.